இவங்களுடைய பெயர் சந்திரா. இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆகுது. ஒரே ஒரு ஆண் குழந்தை இருக்கிறாங்க. இவங்களுடைய கணவர் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இறந்து போயிட்டாங்க. கணவர் இருந்த வரைக்கும் நம்ம சந்திராவுக்கு எந்த குறையும் பார்த்தனா கிடையாது. ஆசைப்பட்டது எல்லாம் பார்த்தனா வாங்கி தருவாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா வகையிலும் சரி, வெளியிடங்களுக்கு அழைச்சிக்கிட்டு போறதும் சரி, தன்னுடைய இல்லற வாழ்க்கையில ரொம்பவே பார்த்தனா சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போதைக்கு நம்ம சந்திரா வந்து 2 வருஷமா தன்னுடைய பிள்ளைய பாத்துக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு ஒரு ஜூஸ் கடையில தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது நம்மளும் மத்தவங்க மாதிரி சந்தோஷமா இருக்கணும், நம்மளும் மத்தவங்க மாதிரி கொஞ்சம் வசதி வாய்ப்போட வாழணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் பார்த்தா நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இருக்கும்போதுதான் அந்த ஜூஸ் கடைக்கு ஒரு கார்லேருந்து ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஜூஸ் குடிக்க வந்திருக்காங்க. நம்ம சந்திராவை பார்த்த முதல் பார்வையிலே ரொம்ப பிடிச்சு போச்சு. இந்த கடை வந்து உங்களுதாமா அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம சந்திராவும் சொல்றாங்க, எங்களுது இல்லைங்கய்யா, நான் வேலைக்கு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு சம்பளம் அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கு என்ன மாசம் ஒரு 6000ல இருந்து 7000 வரைக்கும் பார்த்தோன்னா தருவாங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் தான் அந்த முதலாளி வந்து சொல்றாங்க, நீங்க நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வந்துடுறீங்களா, இந்த ஏரியாவில தான் இருக்குது, வீட்டுல யாருமே கிடையாது, என்னைய பத்திரமா பாத்துக்கிட்டா போதும், அது மட்டும் இல்லாம வீட்டை நீட்டா பார்த்தோன்னா கிளீன் பண்ணி வைக்கணும், நம்ம வீட்டிலே தங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம சந்திராவுக்கு கொஞ்சம் ஆரம்பத்துல பதட்டமா தான் இருந்துச்சு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு இந்த சம்பளத்துக்கே வேலை செய்யறது, நம்மளுடைய பிள்ளைங்க ஃபியூச்சர்ல ஒரு படிப்பு செலவுக்கு கூட பார்த்தோன்னா பத்தாது, நம்ம பிள்ளை கவர்மெண்ட் ஸ்கூல்ல தானே படிச்சுக்கிட்டு இருக்கான், நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கணும்னு ஆசை நம்மளுக்கு இருக்காதா அப்படின்னு மனசுக்குள்ளார ஓட விட்டுட்டு கொஞ்ச நேரம் பாத்தீங்கன்னா கழிச்சு அவங்களுடைய ஃபோன் நம்பரை வாங்குறாங்க. உடனே பாத்தீங்கன்னா ஃபோன் பண்றாங்க. அந்த முதலாளியும் சரி, வீட்டுல தான் இருக்கேன், வீட்டுக்கு வாமா அப்படின்னு அட்ரஸ சொல்றாங்க. அப்பதான் நம்ம சந்திரா வந்து தன்னுடைய பிள்ளைய அழைச்சுக்கிட்டு அந்த வீட்டுக்கு வந்து போறாங்க. உண்மையிலுமே சந்திரா எதிர்பார்த்ததை விட மிக பிரம்மாண்டமான ஒரு 2 மாடி வீடு. அந்த வீட்டை சுத்தி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு காம்பவுண்டு, வீட்டை சுத்திக்க பார்த்தீங்கன்னா அழகான பார்த்தோன்னா பூச்செடிகள் எல்லாம் பார்த்தோன்னா இருக்குது. அந்த வீட்டுல பார்த்தீங்கன்னா பெண் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது. அப்பதான் நம்ம சந்திரா வந்து அவங்கள பார்த்து கேட்கறாங்க, என்னங்க ஐயா வீடு எல்லாம் இவ்வளவு பெருசா இருக்கு, பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கு, உங்களுடைய மனைவிலாம் எங்க இருக்கிறாங்க, உங்களுடைய குழந்தைங்களாம் பசங்கெல்லாம் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கறாங்க. அப்பதான் அந்த முதலாளி சொல்றாங்க, என்னுடைய பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பெங்களூர்ல செட்டில் ஆயிட்டாங்க, எனக்கு என்னுடைய மனைவி வந்து எனக்கும் அவங்களுக்கும் ஏற்பட்ட பிரச்சனை காரணமா அவங்க வேற ஒருத்தவங்களை திருமணம் பண்ணி போயிட்டாங்க, இப்போதைக்கு நான் தனிமையில தான் இருக்கிறேன், நீங்க ஓகே அப்படின்னா நம்ம வீட்டிலேயே நீங்க தங்கிக்கலாம், உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கறத விட அதிகமாவே நான் சம்பளம் தருவேன் அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. இந்த பக்கம் நம்ம சந்திராவுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், இன்னொரு பக்கம் இவ்வளவு பெரிய வீட்டுல நாம எப்படி இவரு கூட தனியா இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தயக்கமும் இன்னொரு பக்கம். ஒரு வழியா வேலைக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. முதல் முதலா அந்த முதலாளி வந்து ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வாமா அப்படிங்கிறாங்க.
நம்ம சந்திராவும் நீட்டா பார்த்தோன்னா ஒரு டீ போட்டு தராங்க. அந்த டீயை சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே சூப்பரா இருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்தது சமையல் ஏற்பாடு. சமையலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த முதலாளிக்கு பிடிச்ச அந்த சிக்கன், மட்டன், அதுக்கப்புறம் ஃபீஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எக் அப்படின்ட்டு நீட்டா வந்து பார்த்தோன்னா சமைச்சு கொடுக்குறாங்க. சாப்பாட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ள வந்து ஆரம்பிக்கிறாங்க. கடை சாப்பாடு கூட இவ்வளவு டேஸ்டா இருக்குமா என்னன்னு தெரியல, உண்மையிலேயுமே உங்களுடைய சாப்பாடு ரொம்ப பிரமாதம், அதுவும் உங்களைய மாதிரியே ரொம்ப பிரமாதமா இருக்குது அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்றாங்க. அதுக்கப்புறமா அந்த சந்திரா வந்து பாத்தீங்கன்னா மாடியிலே தங்கிக்கிட்டு வேலையை நீட்டா பாக்குறாங்க. உண்மையிலுமே முதலாளி ரொம்ப ரொம்ப நல்லவர் தான், நாமளும் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான், அதனால தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த முதலாளி எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தங்க இடமும் கொடுத்து நல்ல வேலை கொடுத்து இருக்கிறாங்க, சம்பளம் தான் எவ்வளவு தருவாருன்னு தெரியல அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாசம் முடிவடையக்கூடிய டைமு. அப்பதான் முதலாளி நம்ம சந்திராவை கூப்பிடுறாங்க. உன்னுடைய சம்பளம் இதாமா, நீயே பிரிச்சு பாருமா அப்படிங்கிறாங்க. அப்பதான் அந்த கவர்ல மாசம் வந்து பாத்தீங்கன்னா 20,000 ரூபாய் சம்பளம் பார்த்தோன்னா இருந்துச்சு. உண்மையிலுமே நம்ம சந்திராவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. எனக்கு போய் 20,000 சம்பளமா, மாசம் 6,000 7,000க்கே அவ்வளவு கஷ்டப்பட்டாகணும், ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படிங்கிறாங்க. இதுக்கப்புறம் நீங்க என்னைய ஐயான்னு கூப்பிட வேணாம், சாதாரணமாவே வாப்போன்னு கூப்பிட்டாலே போதும் அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. அடுத்த கட்டமா நம்ம சந்திராவுடைய புள்ளைய தூக்கிக்கிட்டு இனிமே இந்த புள்ள வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வேணாம், நானே என்னுடைய சொந்த பணத்தை போட்டு நல்ல பிரைவேட் ஸ்கூலா பார்த்து நானே படிக்க வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த பக்கம் நம்ம சந்திராவுக்கு இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நம்ம இந்த அளவுக்கு கஷ்டப்படுறது இந்த ஒரே ஒரு பிள்ளைக்காகத்தான், அதையும் பார்த்தீங்கன்னா முதலாளியே பத்திரமா பாத்துக்கிறேங்கிறாரே, இதை விட வேற என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. நாட்கள் ஆக ஆக பாத்தீங்கன்னா நம்ம சந்திராவுக்கு முதலாளி மேல இருக்கிற பாசம் பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாயிடுச்சு. இந்த பக்கம் முதலாளியை பொறுத்தளவுக்கு நாட்கள் ஆக ஆக சந்திராவை பாக்குற பார்வையும் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரியாவே பாத்தீங்கன்னா இருக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. அப்பதான் பாத்தீங்கன்னா நம்ம சந்திரா கிட்ட மனைவி உங்களுடைய கணவருக்கு என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. என்னுடைய கணவர் இருந்த வரைக்கும் நான் எந்த வேலைக்கும் போனது கிடையாது, என்னைய ரொம்ப அன்பா பாத்துக்குவாரு, இல்லற வாழ்க்கையிலும் சரி என்னைய ரொம்ப சந்தோஷமான முறையில தான் வச்சுக்குவாரு, ஆனா அவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இறந்து போயிட்டாங்க, இப்போதைக்கு நான் தனிமையில இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா அந்த பையனுக்கு பிறந்த நாள். உடனே நம்ம முதலாளி கார் எடுத்துக்கிட்டு போயிட்டு அழகான ஒரு சாரி, இந்த பக்கம் மல்லிகைப்பூ, அந்த பிள்ளைக்கு வந்து பார்த்தோன்னா தேவையான விளையாட்டு பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து தராங்க. அந்த விளையாட்டு பொருட்கள் எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இந்த சாரியை கட்டிக்கிட்டு இந்த மல்லிகைப்பூ வச்சுட்டு வாமா அப்படிங்கிறாங்க. நம்ம சந்திராவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. பெசாப்புல அவங்க சொல்றதே நம்ம செஞ்சுடுவோமே அப்படின்னு ஃப்ரெஷ்ஷா ஒரு குளியலை போட்டு நீட்டா ஒரு சாரியை கட்டிக்கிட்டு அழகா பாத்தீங்கன்னா மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு நேரடியா நம்ம முதலாளி கிட்ட வராங்க. இப்ப நான் உங்ககிட்ட சொல்ல போறேன், ஒருவேளை நீங்க அதுல வருத்தப்பட்டாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, ஆனா சந்தோஷப்பட்டாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, ஆனா எது பண்ணினாலும் யோசனை பண்ணி பதில் சொல்லுங்க. உண்மையிலுமே உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, எனக்கு அப்படி ஒன்றும் வயசு ஒன்றும் ஆயிட கிடையாது. என்னுடைய மனைவி என்னைய விட்டுட்டு பார்த்தனா போயிட்டா. இப்போதைக்கு எனக்கு வந்து ஒரு துணை வந்து தேவை. எத்தனை நாளைக்கு தான் நானே தனிமையில இருக்கிறது அப்படின்னு கேக்குறாங்க. இந்த பக்கம் நம்ம சந்திராவுக்கு எல்லாமே தெளிவா தெரிஞ்சு போச்சு. நம்ம மேல இவர் வந்து ஆசைப்படுறாரு போல அப்படிங்கிற விஷயம் பார்த்தோன்னா தெரிஞ்சு போச்சு. அது அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா நான் வந்து உன்னைய மனைவியா ஏத்துக்கிட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா சந்திரா மனசுக்குள்ளார நம்மளே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பொருள் மாதிரி யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடாம நம்ம கூடவே பாத்தீங்கன்னா மனைவியா ஏத்துக்கிறேங்கிறாரே அப்படின்ட்டு கொஞ்சம் யோசனை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளவோ சொந்த பந்தம் இருக்கிறாங்க. ஆனா கணவர் இறந்ததுக்கு அப்புறமா யாருமே நம்மளைய கண்டுக்கிறது கிடையாது. ஆனா இவர் வந்து நம்மளைய நல்லாவே பாத்துக்கிட்டாரு, நம்ம பிள்ளைங்களையும் நல்லா பாத்துக்கிட்டாரு. இவருக்காக நம்மளே வந்து ஒப்படைக்கிறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த முடிவு பண்றாங்க. நம்ம சந்திராவும் கிரீன் சிக்னல் கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பல வருஷமா பாத்தீங்கன்னா பெண்கள் பக்கமே திரும்பி கூட பார்க்காத நம்ம முதலாளி வந்து பாத்தீங்கன்னா முதல் முறையா நம்ம சந்திராக்கு கிட்ட நீட்டா பேசி பாத்தீங்கன்னா சந்தோஷமான முறையில ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அந்யூன்யமா ஒரே ரூம்ல இருந்துக்கிறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா சந்திராவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல அனுபவமாவும் இருந்துச்சு. இந்த பக்கம் நம்ம முதலாளிக்கும் சரி மிகப்பெரிய ஒரு நல்ல அனுபவமாகவும் இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு பேத்துக்குமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு துணை தேவைப்படுது. இந்த பக்கம் நம்ம சந்திராவுக்கும் சரி ஒரு ஆண் துணை, இந்த பக்கம் முதலாளிக்கும் சரி ஒரு பெண் துணை இருந்திருந்தாலும் பாத்தீங்கன்னா அப்படியே கழட்டி விட்டுடாம நாங்க நல்ல முகூர்த்த நாளா பார்த்து கோவிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு யாருக்கிட்டையும் சொல்லாம முதலாளி வந்து நம்ம சந்திரா கழுத்துல தாலியை கட்ட வந்து ஆரம்பிக்கிறாங்க. சந்திராவும் சரி அதை பரிபூரணமா பார்த்தோன்னா அந்த தாலியை வந்து ஏத்துக்கிறாங்க. எனக்கு இப்போதைக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சு போச்சு அப்படின்னு கடவுளை பார்த்தோன்னா விழுந்து கும்பிடுறாங்க. அதுக்கப்புறமா முதலாளி கூட எந்த அளவுக்கு கூட பார்த்தோன்னா அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம முதலாளியும் சரி எந்த ஒரு விதத்திலையும் பார்த்தீங்கன்னா நம்ம சந்திராவை விட்டே கொடுக்க கிடையாது. எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே கடந்து போக போக கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல பார்த்தீங்கன்னா சந்திராவுக்கு குழந்தை பெத்தெடுக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளுக்கு முன்னாடி பிறந்த புள்ள கைவிட்டு போயிருச்சு, இந்த குழந்தையாவது பத்திரமா பாத்துக்கணுமே அப்படின்னு முடிவு பண்ணி அந்த குழந்தைய கண்ணும் கருத்துமா பாத்தீங்கன்னா பார்க்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. என்னதான் சந்திராவை ஊர் உலகத்துல 4 பேர் 4 விதமா பேசினா கூட இப்போதைக்கு பாத்தீங்கன்னா நம்ம முதலாளி வந்து சந்திராவுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை வந்து கொடுத்துருக்கிறாங்க. அந்த ஒரு சந்தோஷத்துல முதலாளி கிட்ட பிரியாம அவங்கள ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க.